அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
உலகம் முழுக்க இருக்கிற ஐயாவின் சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் ஆத்ம வணக்கங்கள். ஒரு முக்கியமான அறிவிப்பு. இந்த அறிவிப்பு என்னன்னு சொன்னால், இந்த மாதம் அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருந்த பௌர்ணமி வகுப்புகள் அனைத்தும் ரத்து செய்யப்படுகின்றன. ஏன்னு கேட்டோம்னா, வழக்கமாக நம்ம ஆசிரமத்தில் இந்த மாதிரி பௌர்ணமி வகுப்புகள் ரத்து செய்யப்படுவதில்லை. எந்த சூழ்நிலை வந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அந்த வகுப்புகளை தவறாமல் நாம் நடத்திக்கின்னு தான் வந்திருக்கோம். ஏதோ ஒரு காலகட்டத்தில் இயற்கை உபாதைகள்னாலேயோ கொரோனா காலகட்டத்தினாலேயோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான காலகட்டத்தை தவிர்த்து எப்பவுமே நம்மளுடைய பௌர்ணமி வகுப்புகள் நிறுத்தப்பட்டதே இல்லை. இப்போ இந்த மாதம் ஏன் ரத்து செய்ய போகிறோம், ஏன் ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், போன மாதம் ஆயிரக்கணக்கான சீடர்கள் வந்தீங்க, நீங்களே நேரடியாக பார்த்தீங்க. காரணம் என்னன்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நாம் நீதிமன்றத்தை அணுகி தடையாணை உத்தரவு வாங்கி வந்து கூட நம்மளால் நிம்மதியாக அந்த அமைதியாக பௌர்ணமி வகுப்புகளை நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததை நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்க. நீங்கள் கண்கூடாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் யார் யாரெல்லாம் அதெல்லாம் செஞ்சாங்கன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த தடையாணை வந்து அவங்க உடைச்சிட்டாங்க. ஆகையினால பௌர்ணமி வகுப்புகள் நாம் வந்து நடத்த முடியாத சூழ்நிலை, அதாவது பிரம்மசூத்திர குழு சார்பாக நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதனால உபதேசங்களோ ஸ்பீச்சோ நம்மளால் பண்ண முடியாது. அதனால் தேவையில்லாத நம்மளோட ஆசிரமத்தை தேடி வர, நம்ம ஐயாவோட சமாதிக்கு நாடி வரக்கூடிய சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் தேவையில்லாத தொந்தரவுகள் யார் மூலியமாவது நடந்துடக்கூடாது, யாருக்கும் எந்த விதமான இன்னல்களும் நேர்ந்துடக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக இந்த மாத பௌர்ணமி வகுப்புகள் அனைத்தும் ரத்து செய்யப்படுகின்றன. இதற்கு நீங்கள் எல்லாரும் முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா சில விஷயங்களே ஏதோ நிர்வாகம் செய்கிற விஷயங்கள் இல்லை, இது எல்லாத்தையும் நீங்கள் கூட இருந்தே நீங்கள் எல்லாத்தையும் பார்க்குறீங்க. ஒவ்வொரு சீடரும் நம்ம கூட தோளோட தோள் நிற்கிறீங்கன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தெரியாத சீடர்களும் இருக்காங்க, தெரியாமல் வரக்கூடிய பக்தர்களும் இருக்கிறாங்க. அதனால் அவங்களும் இதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த அறிவிப்பை இன்றைக்கி நாங்கள் வெளியிடுறோம். ஏன்னா என் பௌர்ணமியை விட முக்கியமானது எதுன்னா, அங்கே வரக்கூடிய சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் பாதுகாப்பாக வந்து பாதுகாப்பாக போகணுன்றத முக்கியமான அடிப்படை சித்தாந்தம். நம்மளுடைய பிரம்மசூத்திர குழு ஆசிரமத்துடைய அடிப்படை சித்தாந்தமே அதன் மேலே தான் இருக்குது. எல்லாருடைய பாதுகாப்பும் அங்கே முக்கியம் அப்படின்றதுக்காக தான். அப்போ இந்த இந்த பௌர்ணமி வகுப்பு ரத்து செய்யப்படுவதற்கும் அந்த ஒரு காரணமே தவிர வேறு எந்த காரணமும் இல்லை. சரிப்பா, இது இப்படியே தொடருமானா இது இப்படியே தொடராது. திரும்பவும் நாம் நீதிமன்றத்தை நாடி திரும்பவும் நம்ம அந்த தடை உத்தரவுகள்லாம் வாங்கி இதை மேலே மேல் நடவடிக்கை எடுத்து இந்த பிரம்ம சூத்திர குழு ஆசிரமத்தை தொடர்ந்து நாமளே நிர்வாகம் செய்வோம். இப்போ நிர்வாகம் ஏற்கனவே செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் அதை நட நடந்துக்கு இடையில நடக்கக்கூடிய இந்த சில விஷயங்களையும் தவிர்த்துட்டு அது முழுமையான சட்டப்படியான ஒரு தீர்வை க கொண்டு வந்துட்டு பழையபடி ஆசிரமம் சிறப்பாகவும் அமைதியாகவும் நடைபெறுவதற்கான எல்லா முயற்சிகளையும் பிரம்ம சூத்திர குழு ஆசிரமம் சார்பாகவும் ஐயா நித்யானந்தருடைய ஆச ஆசையோடையும் அது திரும்பவும் பழையபடி கொண்டு வர்றதுக்கான எல்லா முயற்சியும் நாங்கள் எடுப்போம். அதற்கு சீடர்களாகிய பக்தர்களாகிய உங்களுடைய எல்லோருடைய ஒத்துழைப்பும் இந்த நேரத்தில் தேவை. எந்த கலக்கமும் வேண்டாம். இது எங்கே தொடர்ந்துருமோ என்ற எந்த ஏக்கமும் உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் இந்த பௌர்ணமி நாளில் உங்கள் இல்லத்திலேயே உங்கள் பூஜை அறையிலேயே இந்த பௌர்ணமி நாளில் சிறப்பாகவே பாடங்களை நீங்கள் செஞ்சீங்கன்னா அதை விட வேற ஒன்றும் இல்லை. அது மிக சிறப்பாகவே இருக்கும். அங்கே வந்து தான் பார்க்கணும், இல்லை நான் மாதத்தில் ஒரு நாள் தான் ஐயா கிடைக்குது, அன்றைக்கி நான் ஐயா வந்து பார்க்கணும் அப்படின்னு யாராவது ஆசைப்பட்டீங்கன்னா வாங்க, ஐயாவோட சமாதியில் வந்து ஐயாவை பாருங்கள். அதுக்கு மேலே அங்கே நிற்க வேண்டிய வேலை இல்லை. நீங்கள் ஐயாவை தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போய் நீங்கள் வாங்கிய பாடங்களை சிறப்பாகவே பண்ணுங்கள். ஐயா உங்கள் இல்லத்துலேயும் உங்கள் மனசுலேயும் குடிக்கொண்டிருக்கார் அப்படின்றத பரிபூர்ணமாக நம்புங்க. சரிங்களா? ஆகையினால எந்த விதமான கலக்கமும் வருத்தமும் வேண்டாம். இது இப்படி தொடருமோ என்ற எந்த ஏக்கமும் வேண்டாம். சரிங்களா? இது எல்லாமே ஒரு தற்காலிகமான ஒரு விஷயம் மட்டுமே. இது ஏதோ இந்த ஒரு ஆசிரமத்தில் தான் இப்படி நடக்குது, அப்படி இது ஐயா இருக்கும்போது இப்படிலாம் இல்லையேங்க, இப்போல்லாம் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு பல பேரோட மனசில் ஆதங்கங்கள் இருக்குது. அந்த ஆதங்கத்துக்கு ஒரு விடை சொல்லணும்னு தான் இப்போ வந்திருக்கோம். எதோ இது இந்த ஆசிரமத்தில் தான் நடக்குதுன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை யாருக்கும் நம்ப வேண்டாம். ஏன்னா பெரிய பெரிய ஆசிர ஆசிரமங்கள், யோகி ராம் சுரத்குமார் ஆசிரமமாக இருக்கட்டும், ரமணருடைய ஆசிரமமாக இருக்கட்டும், சுவாமி சிவானந்தருடைய ஆசிரமமாக இருக்கட்டும், இப்படி எண்ணிலடங்காத ஆசிரமங்கள் ஆரம்ப நாட்களில் இன்றைக்கி நாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய இந்த இக்கட்டான நிலையில் இந்த சட்ட போராட்டங்களை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி அவங்க அதை எல்லாத்தையும் தாண்டி வந்து தான் இன்றைக்கி உலக மக்களுக்கு சிறப்பான சேவையை, அமைதியான சேவையை இந்த உலகம் முழுக்க மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அப்போது அந்த ஆசிரமங்கள்லாம் இன்றைக்கி நிலையாக நிற்கிறதுக்கு காரணம் ஆரம்பத்தில் அந்த சோதனைகளெல்லாம் அவங்க தாண்டி வந்ததுனால தான். இன்றைக்கும் நம்மளுடைய ஆசிரமத்தில் அதே போல் ஒரு சோதனைக்கான காலகட்டமாக இருந்தாலும் நாளைக்கு இது எல்லாத்தையும் உடைச்சி எரிஞ்சு இந்த சோதனையெல்லாம் தூள் தூள் ஆக்கிட்டு சட்டப்படியாகவே நீதிமன்றம் மூலமாகவே ஒரு நிம்மதியாக ஆசிரமத்தை நடத்தக்கூடிய நிலை நாளைக்கு வரும். இந்த ஆசிரமத்தின் மூலிமா பழையபடியாக ஐயாவுடைய ஆணைக்கிணங்க, ஐயாவோட சொல்படியே இந்த கலை உலகம் முழுக்க கொண்டு போகிறதுக்கான எல்லா முயற்சியும் நாங்கள் எடுக்கிறோம். அதற்கு உங்களுடைய எல்லோருடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு என்னென்னைக்கும் வேணும்.
நீங்கள் இல்லாமல் ஆசிரமம் இல்லை, ஐயா இல்லாமல் ஆசிரமம் இல்லை, நீங்கள் யாரும் நீங்கள் ரெண்டு பேருமே இல்லாமல் நாங்களும் இல்லை. அப்போ நிர்வாகம் நடக்கிறதுக்கு ஐயாவோட ஆசி இருக்குது. நிர்வாகம் தொடர்ந்து நடைபெறத்துக்கு சீடர்களாலேயே உங்களுடைய பங்கும் வேணும், உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். எது சரி எது தப்புன்னு எல்லாமே உங்களுக்கு கண் முன்னாடியே இருக்குது. நீங்கள் அதற்கு போதிய ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா இந்த ஒரு மாதம் மட்டும்தான் இப்படி ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்திருக்கு. இதுக்கப்புறம் இப்படி ஒரு சூழ்நிலை வராமல் பார்த்துக்க வேண்டியது நிர்வாகம் பண்ணக்கூடிய எங்களுடைய கடமை. அதை நாங்கள் திறம்பட செய்வோம். ஆகையினால இந்த ஒரு மாதம் பௌர்ணமி தள்ளி போனதுக்காக யாரும் வருத்தப்பட வேண்டாம். சரிங்களா? உங்களுடைய மன இயக்கங்கள் எல்லாமே, மன வலிமை எல்லாமே எங்களுக்கு புரியும். எங்களுக்கு நாங்கள் எல்லாருமே உணர்றோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டைமும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. ஐயா அடுத்து என்னையா அடுத்து என்னையான்னு கேட்கக்கூடிய உங்களுடைய மனக்குமுறல் எல்லாமே எங்களுக்கு புரியுது. அதற்காக தான் இந்த வீடியோ எடுத்து போடுறோம். சரிங்களா? அதனால் எந்த கலக்கமும் வேண்டாம். அடுத்த மாதம் பழையபடி நிம்மதியாக ஆசிரமம் நடக்கும் என்ற உறுதியோட இந்த முக்கிய நிகழ்ச்சியை, முக்கிய அறிவிப்பு என்னன்னு சொன்னால், இந்த ஒரு மாதம் மட்டும் அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த பௌர்ணமி நாள் மட்டும் இந்த பௌர்ணமி வகுப்புகள் எல்லாமே ரத்து செய்யப்படுகிறது என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நன்றி. ஆத்ம வணக்கம்.